பாபு, கேட்டியா உங்க வீட்டுல பொண்டாட்டி என் பொண்டாட்டிலாம் ஆடினதை பத்தி கேட்டியா?
ஆமாண்ணே கேட்டேன். எங்க சித்தியும் அதுக்கு சப்போர்ட் பத்துடுங்க.
ரொம்ப விளங்கும். சை, வெளியே தலை காட்ட முடியல, எல்லாரும் கேட்காவ.
எனக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கே பிடிக்கல பத்துக்கிடுங்க.
எனக்கும் இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு சுத்தமா இஷ்டம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வேற, கறிகிரி ஏதாட்டு தின்னாதான் நல்லா இருக்கும். நம்ம வேணா நாலு பேர் எங்கிட்ட உட்காந்து சமைச்சு சாப்பிடுவோமா?
நல்ல ஐடியாவாக இருக்கேண்ணே. சரி நான் செய்வோம்.
மேனேஜரே வாரீரா? நோ நோ நோ, நம்ம ஒய்ஃப் பாவம், அவங்கள எது பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும். நான் வரலே. அவர் பொண்டாட்டிக்கு நல்ல ஜால்ரா போடுவார், புதுசா கல்யாணம் ஆனவர்ல. சுரேஷ் நீ வாரியா? வாரனே, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுனே. இந்த கன்சிக்கா கையால திங்கவே முடியல.
என்ன யாருன்னு கன்சிக்கா? ஒரே உங்க காட்டில் மழை போல. ஊரில் அரசியல் புருஷெல்லாம் கேள்விப்பட்டது உண்மையா?
ஏ பாபு, சும்மா இருப்பா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீ ஒருத்தன்.
ஆ கொடுத்து வச்ச ஆளு நீங்கள்.
சார் இவனே போதும் போலயே. அப்ப மதியம் ஒரு ஒரு மணிக்கு வந்துருங்கடே, எல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம்னு. இந்த மேனேஜர் வேணா வராம போறாரு, நம்ம மூணு பேரும் செய்வோம்.
ஆமாண்ணே ஆமாம். எங்கள் சித்தியும் அவளுக்கு சப்போர்ட் அடிக்கிறதால நான் அங்கே நீங்கள் சாப்பிடக்கூடாது பற்றுக்கிடுங்க. நம்ம எல்லாம் பானை சட்டியெல்லாம் கொண்டு வந்து சாப்பாடு செய்து சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி.
ஏஞ்சலு, எவ்வளவு நாள் ஆச்சுன்னுட்டு இங்க வந்து நீ உட்கார்ந்து இப்படி கதை பேசி நல்லா இருக்கேட்டி. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காவளா?
ஏட்டி ஏஞ்சலு, உன்னுடைய ஃபேமஸ் டைலாக் ஒன்று சொல்லிட்டி. ஆண்டி உங்களுக்கு ஒரு கேடு வர மாட்டேங்க ஆண்டி சொல்லிட்டு எத்தனை மாதம் ஆச்சு தெரியுமா? வருஷ கணக்காக ஆயிட்டு கேட்டு.
ஐயோ ஆண்டிக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
பிரச்சனை இல்லாட்டாலும் அதை சொல்ல நல்லா அழகா சொல்லுவேன்.
உனக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கே ஆண்டி.
ஆஹாஹாஹாஹா.
என்ன ஆச்சரியப்பானியா இருக்கும் இவ பேசுறது. ஆ மென்டல் கிடக்க அலைவா. இப்ப கல்யாணம் கட்டி குழந்தை பெத்து இவங்க ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு பேயாச்சு. என்னத்த சொல்ல, நாளும் கிழமையும் ஓடுது.
ஆமா ஆமா, அதுக்குன்னு அப்படியே மெண்டல் மாதிரியே சுத்திக்கிட்டு இருக்க முடியாதுல்ல என்னை மாதிரி. ஆ வாழ்க்கையிலே வாழணும்ல.
ஆ உன்னை நீயே ஒத்துக்கிட்டியா? சந்தோஷம் சந்தோஷம்.
ஏமா நெட்டவள்ளி,
இது டீ கடைக்கிற தாத்தா அங்கே வந்திருக்காரு. தாத்தா, நானும் டீ கடையில் டீயே குடிக்க மாட்டேன். என் புருஷன் எதுவும் பாக்கி வச்சிருந்தானா அவர்கிட்ட போய் கேளுங்க. என்கிட்ட எல்லாம் வந்து கேட்காதீங்க பார்த்துக்கிடுங்க.
இவன் என்னன்னு கேட்காம பேசாதம்மா.
அப்போ சொல்லுங்க சொல்லுங்க. முந்தா நேரத்து இவருக்கு தெரியாமல் கடையில் ரெண்டு வடை எடுத்து தின்னுட்டேன். ஆனால் இவர் கடையில் கேமரா கிடையாது ஒரு அது யாருன்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்துட்டாரோ. சை, இந்த கிளவி ஏசெல்லாம் செய்யும். தாத்தா ஞாயிற்றுக்கிழமை வந்துமா வீட்டில் வந்து ஏதாவது ஏழரையில் துட்டுட்டு இருக்காது போரும்.
இவன் என்னன்னு கேட்காம ஏன் இப்படி விரட்டுத?
சும்மா இருட்டி, நீங்க சொல்லுங்க ஐயா.
ஆமா, இந்த அம்மாவுக்கு நம்ம ஐயாவா. இது அப்படியே வாலிப குமரி, இதுவே ஒரு கிழடி.
ஐயா சொல்லுங்க, ஏன் பேந்த பேந்த முழிக்கிறு?
டீ கடையில ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாவ, அது காதுல விழுந்தது, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அது ஒண்ணுமில்ல, உ- உங்க வீட்டுல உங்க பாபுவும் அப்புறம் வந்து பங்கஜம் புருஷன் மாணிக்கம், கீதா புருஷன் சுரேஷ் எல்லாரும் தனியா சோறைக்கு சாப்பிட போறாவலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில அவங்கள கறிகிரி எடுத்து ஏதாட்டு குடிப்பாவோன்னு நினைக்கேன். அதான் ஜ- காதுல விழுந்தது சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
எவ்வளவு கொழுப்பு இருக்கும். ஆ ஆ அதை பற்றி பார்த்தீங்களா? இந்த மனுஷன் நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிடாம எதுக்கு இப்படி தனியாக சமைச்சு சாப்பிட்டாரு? ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்காரு.
சொல்லியாச்சு, இப்ப கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
பாபுக்கு என்ன மெண்டல் பிடிச்சு போச்சா? இது என்ன புது பழக்கம்? ஆ ஆ கல்யாணம் முடிஞ்சவன் வீட்டில் தான் சாப்பிடணும். இப்படி வெளியே ஆள்களோட சாப்பிட்டு பழகிட்டானா அப்புறம் இதே வார வாரம் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருமா. என்னைக்காவது ஒருத்தர் குடிக்கிற அள- பழக்கத்தை அப்புறம் அடிக்கடி குடிக்கிற மாதிரி ஆயிரும். எதையாவது பண்ணி தடுத்துரு.
ஒரு விஷயத்த நடக்க வைக்கிறது தான் என்கிட்டலாம் கஷ்டம். ஒரு விஷயத்த நடக்க விடாம தடுத்து நிறுத்துறது, பிரச்சனை பண்ணுறது, அழிக்கிறது எனக்கு ரொம்ப கை வந்த கலை ஜுஜுப்பி. இப்போ பாருங்க எப்படி அவங்க சாப்பாட்டை நான் நிறுத்துறேன்னு. ஏஞ்சல் புள்ள பா பங்கச்சக்கா வீட்டில் சொல்லிட்டு அப்படியே நம்ம அங்கே போயிடுவோம்.
ஆ சரி சரி. பாபுக்கு இதுக்கு இவ்வளவு ரோசம், இது தேவையா பாருங்க.
அதானே, ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்கான்?
இன்னைக்கு மட்டன் எடுக்கவா சிக்கன் எடுக்கவா மீன் எடுக்கவான்னு தெரியலையே. உங்க அப்பா வேற இன்னும் காணும். காலையிலே டீ குடிக்க போனாரே. இம்மா சிக்கன் பிரியாணி செய்யுமா, அப்பாவுக்கு போன் பண்ணி சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லு. டீ குடிச்சிட்டு அவரே வருவாரு.
அவர்லாம் வரமாட்டாரு.
என்னடி நெட்டவள்ளி, காலை பதினோரு மணிக்கெல்லாம் அங்க வந்து நிக்க?
எக்கா உங்களுக்கு விஷயம் தெரியுமா? உங்க புருஷன், என் புருஷன், கீதாக்கா புருஷன் மூணு பேரும் சேர்ந்து எங்கேயோ மரத்துக்கடியில் உட்காந்து சமையல் பண்ணி சாப்பிட போறாவளாம். என்கிட்டையும் உங்ககிட்டயும் அவங்களாம் பேச மாட்டாவளாம். நம்ம ஆடணும்லாக்கா அதெல்லாம் நம்ம புருஷன் மரம் நம்மகிட்ட கோவச்சிட்டு கிடக்காவளாம். அந்த டீ கடைக்கார தாத்தா வந்து சொன்னாரு, கறி கிரி எடுத்து நல்லா குடிச்சிட்டு ஆட்டம் போட போறாவோ மூணு பேரும்.
இந்த மனுஷனுக்கு திமிர பத்தியா? வயசுக்கு வந்து பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இவருக்கு இதெல்லாம் தேவையா? தனியா சோறு கறி கேட்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரோ?
அதை எங்கள் அத்தை பாட்டி சொல்லி விட்டது. அதை போய் எப்படியாவது கெடுத்துருங்கம்மா, ஒருக்க செஞ்சு சாப்பிட்டு ச- வசதி கண்டுக்கிட்டாவோன்னா இதே பழக்கமாக வச்சு அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவாவ. தனியாக விட்டு பழகக்கூடாது, எப்படியாவது போய் கெடுத்து விட்டுருன்னு சொல்லிச்சு. வாங்க நம்ம போவோம். கீதாக்கா பேக்கிற நிலமையில வர முடியாது.
ஆமா,
சான்ஸ் ராணியும் கீதாக்கா கூட மல்லு கட்டிட்டு கிடக்கா. வாங்க நம்ம போய் என்னன்னு பார்ப்போம்.
நாங்களும் வரோம், நாங்களும் வரோம்.
சரி சரி, நீங்களாம் வந்தால் காரியம் கிட்ட பேர் சின்ன பிள்ளைகள் வேண்டாம், நாங்களே போகிறோம். எக்க சீக்கிரம் வாங்கக்கா. அவங்க அங்கே சமையலை ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஏதாட்டும் ஒரு வேலையை பார்த்து விடணும்.
வா வா, என்னன்னு போய் ஒரு கை பாத்துருவோம். அப்பா பாவம். அப்படி கிடையாது டி, இதே மாதிரி பண்ணாங்கன்னா அப்பா அப்புறம் வார வாரம் அவங்க கூட எல்லாம் சேர்ந்து குடிச்சுக்கிட்டு சேட்டை பண்ண ஆரம்பிச்சிரும். அதனால அம்மாவும் தக்காவும் பண்றது கரெக்டு தான். ஆமா ஆமா.
மாணிக்கண்ணே சூப்பரா சமைக்கண்ணே.
மாணிக்கம் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சானா அது சக்சஸ் தான். மனம் அள்ளுதுனே, இவ்வளவுலாம் என்ன சமைப்பாளுவோ? ஆமா, பெருசா பொம்பளையால் தான் சமைக்கணும், ஆம்பளையால் சமைக்க கூடாதுன்னு எதுவும் இருக்கோ? ஆ, ஹோட்டல்ல யார் சமைக்கா? ஆம்பளை தான் சமைக்கான். அதே மாதிரி ஐநூறு ஆயிரம் பேருக்கு யார் சமைக்கான்? ஆம்பளை தான் சமைக்கான். சும்மா சின்ன சட்டியை வச்சுக்கிட்டு அதுல நாலு பேருக்கு சோத்தையும் குழம்பையும் பொங்கிக்கிட்டு இவ்வளோ போடுறது சீனு.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கு.
எவ்வளவு கொழுப்பு இருக்கும். நல்லா என் பொண்டாட்டி கையால தான் சாப்பிடுவாரு, எங்கேயுமே திங்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு பேசிட்டு இப்ப என்ன பேச்சு பேசிட்டு இருக்காரு? அப்படின்னு தப்பு பண்ணிட்டோம் நம்ம.
ஆமாக்கா, இக்கா நல்ல மனம் அள்ளுதுக்கா.
சமைக்கிறதெல்லாம் ஈஸி பாபு, அது ஒரு பெரிய வேலையே கிடையாது பத்துக்க. எல்லாம் பக்குவம் தான் முக்கியம்.
உங்ககிட்ட இருந்து தானே கற்றுக்கிடணும். எனக்கும் சொல்லி கொடுங்கண்ணே. அடுத்த வாரம் நான் சமைக்கேன். ஓ, இது வார வாரம் வார கண்டினியூ ஆகணுமாக்கும்.
பாபு, பிரியாணி முடிஞ்சதுப்பா. ஒரு மூடியை போட்டு மூடி தம் போட்டோம்னா கரெக்டாயிரும். போய் ஒரு பம்பு செட்டில் ஒரு குழியில போட்டு வருமா?
மறைஞ்சுக்கோங்க மறைஞ்சுக்கோங்க.
ஆ சரிண்ணே.
நல்லா குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டா நல்லா சாப்பிடலாம்.
என்ன அந்த வடிவுப்பட்டி வீட்டு பம்பு செட்டுக்கு போயிரும், அங்கே தான் நல்ல தண்ணி விழும்.
குளிச்சுட்டு வர்ற வழியில நான் சரக்கு வாங்கிருந்தேன். ஆ சரி சரி. என்ன சாப்பாடு ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா மூணு பேருக்கு இவ்வளவு தேவையா? இருக்கட்டும் இருக்கட்டும், மிச்சம் இருந்ததுன்னா நாளைக்கு சாப்பிடுவோம். ஆபீஸுக்கும் கூட கொண்டு போய்க்கலாமே.
ஆமாம் ஆமாம், பொண்டாட்டி பேர் கையை எதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு.
சாப்பாடு விஷயத்துல இவ்வளவு நம்பி இருக்க போய் தான் ரொம்ப திமிரு எடுத்து ஆடுதாள். இனி அதையும் நம்மளே பார்த்துக்கிடுவோம்.
குண்டர் ஓவரா பேசுதாரு.
ஏக்கா மனம் அள்ளுதுக்கா.
அள்ளும் அள்ளும்.
ஏக்கா இப்போ என்னக்கா செய்ய இந்த சாப்பாடை?
பேசாம உப்பையும் மிளகா பொடியும் தூக்கி நல்லா போட்டு கிண்டி விட்டு போயிருவோமா? No no no, food waste பண்ணக்கூடாது பங்கஜா ஆண்டி. ஏடி அப்படின்னு இப்படி தின்னு தின்னு சுகம் கண்டுக்கிட்டாவோனா நாளைக்கு வீட்டுக்கே வரமாட்டாவோட்டி.
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முந்தி வச்ச புளிச்ச கஞ்சியும் அப்புறம் கொஞ்சம் புளி குழம்பும் இருந்ததும் எங்கள் அத்தை பாட்டி பார்க்கவே இல்லை. நேற்று பார்த்தா அது பூரா புளிச்சு நாரி இருந்தது. அதை கொட்டதுக்கு கழனியில் எடுத்து கொட்டுறதுக்காக வச்சுருந்தாவ. அதை ஒரு சட்டியில் வச்சு கொண்டு வந்துட்டேன். இதெல்லாம் நம்ம நல்லா தின்னுட்டு அந்த புளிச்சதை ஊற்றி வச்சுட்டு போயிடுவோமா?
ஆ super idea. ஆ நல்ல ரோசனையா இருக்கு. அப்ப மடமடன்னு வாழை இலையை வெட்டிட்டு வா. மடமடமடன்னு அவ்வளோத்தையும் தின்னு மீதியும் எடுத்துட்டு ஓடிடுவோம். நம்ம பிள்ளைகளுக்கு அதை போய் கொடுக்கலாம். அந்த புளிச்ச கஞ்சி இதுல ஊத்தி விட்டு போயிருவோம்.
ஆமாக்கா, படபடபடன்னு திங்கணும். வந்துட்டோம்னா கைங்களமா மாட்டிடுவோம்.
ஆ சரிடி சரிடி. இது என்ன கெட்டு போன சாப்பாடை மாத்தி விட்டியா?
ஆமாக்கா, இந்த பாருங்க, நமக்கு நல்லா நிறைய பிரியாணி அள்ளி போட்டுட்டு ஒரு தூக்குச்சட்டி கொண்டு வந்து பார்த்துக்கிடுங்க. அதுலேயும் எடுத்து வச்சுட்டேன். அது புளிச்ச கஞ்சியை பூரா இதில் ஊற்றி மூடி வச்சிட்டேங்க.
ஆ சரி சரி. நல்ல மனமா இருக்கு டி. பாவம் என் புருஷன் அழகா சமைச்சிருக்காரு, நல்லா இருக்கு. பாவமா தான் இருக்கு இப்படி செய்ய. பகஜாண்டி பாவம் புண்ணிய பார்க்காதீங்க. ஆமாமா அது கரெக்டு தான். படபடன்னு தின்னுங்க.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
ஆமா, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குது. கன்சிகா, ஏ கன்சிகா.
சுரேஷுக்கு சரக்கு போடாமலே மனசுல உள்ளது வெளியே வருது.
சூப்பராக இருந்ததுக்கா சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டு.
சரி, அந்த புளிச்ச சாப்பாடை போட்டுடலாதுல்ல.
ஏக்கா நான் ஒன்றும் பண்ணேங்க்கா, நீங்கள் ஏசப்படாதுக்கா. அந்த புளிச்ச சாப்பாடு கம்மியாக தானக்கா இருந்ததால கூட கொஞ்சம் சாணியும் அள்ளி போட்டேங்க்கா.
இப்ப எதில புறவை ஏன் அப்படி செஞ்ச?
ஏக்கா எப்படி அதை வாயில் வைக்க முடியாதுக்கா. அது ஒரு மாசமாவே ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடந்து நாறுனது, புளிச்சு வாடை தாங்க முடியாது. எப்படியும் திங்க மாட்டாவ. அப்போ கொஞ்சம் சாணியும் போட்டு கலந்தோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்னு போட்ட பார்த்துக்கிடுங்க. எப்படி வாயில் வைக்கவே முடியாதுக்கா அது புளிச்ச குழம்பையும்.
சரி சரி, நல்ல சாப்பாட்டை வீணாக்குனது தான் தப்பு. கெட்டு போனதுக்குள்ள ஒரு கெட்டு போனதை போடுறது ஒன்றும் தப்பு இல்லை.
இன்னைக்கு பாருங்க, இந்த மூணு பேரும் பசி பட்னியில் கடந்துக்கிட்டு வீட்டில் வந்து பொண்டாட்டிக்கிட்ட சாப்பாடு தாமான்னு கெஞ்சணும். அப்போ தான் இதுகளுக்கு பாடம்.
ஆமா ஆமா.
என்னை வாங்கின போவும் நேராவது பசி வர வயிற்றுக்குள்ளது.
ஆமா, அந்த வாசம் என்ன வாசம் தெரியுமா? ஆளை மயக்குது உங்க பிரியாணி வாசம். எப்ப தும்மோன் தும்மோன் இருக்கு. வாங்கின போவும் குளிச்சது போதும். ஆ சரி சரி. ஆ உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுவோம். என்னது அளவு குறைஞ்ச மாதிரி இருக்கு. துறந்ததுக்கு உப்புன்னு நாத்தடிக்கு.
மாணிக்க என்ன ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிக்கி.
ஒன்றும் இல்லை பாப்பு, நாய்க்கு ஏதாவது பேண்ட் இருக்கும். சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கண்ணே.
என்ன என்ன கருப்பு கலர்ல இருக்கு?
அதான் இப்ப நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அஹ் தம் அதிகமா போட்டதுல கொஞ்சம் லேசா கருகி இருக்குமோ?
என்ன என்ன இவ்வளோ அசால்ட்டா சொல்லுதுங்க? பிரியாணின்னா கருப்பானாவும் இருக்கும்.
கருப்பு கவுனி அரிசியா இருக்கும்.
கீதாக்க புருஷன் சரியான கிறுக்கு.
சரிப்பா சரிப்பா, ஒரு வாய் வச்சு பாருப்பா, அதுக்குள்ள பேசாத.
சி, இது என்ன இப்படி நாறுது? என்ன என்னது இது கெட்டு போயிருக்கு?
என்னப்பா சொல்லுத? என்ன என்னென்ன சரக்கு போடாமலே இப்படி கேவலமா சமைச்சு வச்சிருக்க? வாயில வைக்க முடியல. மனுஷன் திம்மானா இத? சீ, சாணி நாத்தடிக்கு. ஏ என்னப்பா சொல்லுதீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையேப்பா. நல்லா தானப்பா சமைச்சேன்.
ஆளும் மண்டையும் பாரு. இவர் சாப்பாடை சாப்பிடறதுக்கு அங்கிருந்து வந்தாச்சு. சை, ஒரே நாத்தம், புளிச்ச நாத்தம், சாணி நாத்தம். <laughs> நல்ல வேணும், நல்ல வேணும்.
ஆமாப்பா, பயங்கரமெல்லாம் நாறுது.
போனேன், நீ ஒரு ஆளுன்னு இங்கே சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்தேன் பாரு. வீணா தெண்ட செலவு. இதுக்கு இரநூறு இரநூறுவா கொடுத்ததுக்கு வீட்டில் எடுத்து தின்றுக்கலாம். நீயும் உன் சாப்பாடும் இதில் வாரம் வேற வேற வந்து செஞ்சு சாப்பிடணுமாம.
குழி தோண்டி புதைச்சிருங்க. நாயும் பூனையும் தின்ன செத்து போயிரும்.
<laughs> சோ கியூட். மாணிக்கங்கள் முகத்தை பாருங்க, பாவமா இருக்கு.
என்னன்னே எனக்கு விளங்கலப்பா.
போனேன், நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஏ மறைஞ்சுக்கிடுங்க மறைஞ்சுக்கிடுங்க, எந்திரிக்க போறாவோ.
சமைக்க தெரிஞ்சா சமன, சும்மா ஏமாத்திக்கிட்டு அலையாத. சரக்குலாம் வாங்கி வச்சு இப்படி நல்ல சாப்பாடு கிடைக்காட்டி எவ்வளவு வேதனையா இருக்கும்னு எனக்கு தான் தெரியும்.
இதுக்கு ஹோட்டலில் இரநூறுவா கொடுத்தா கூட நல்ல பிரியாணி கிடச்சிருக்கும். பெருசாக சமையல் தெரிஞ்ச மாதிரி வந்துட்டா இருந்த அண்ணன்.
மாணிக்கம், பாபு நில்லுங்க. எங்க தப்பு நடந்தே தெரியலையே. நல்லா சமைச்சு வச்சுட்டு தானே போனேன். முடியெல்லாம் வைக்கும்போது நல்ல மனம் அடிச்சுதே. கலரும் இப்படி இல்லையே, என்னன்னே தெரியலையே கடவுளே.